டேய் மவனே, நான் தான்டா. இன்னைக்கு ஓ அண்ணன் குழந்தைக்கு கருவறுக்க போறேன்டா. புரியலையா? அதான்டா குங்குமப்பூ இருக்கே, குங்குமப்பூ, அதில் அரளி விதையை அரைச்சி அதில் கலந்து வச்சிருக்கேன். இப்போ நல்லா பாலில் கலந்து கொடுக்க போகிறேன். மூக்கை பிடிக்க குடிச்சிட்டு சீக்கிரமாக அம்மாளுக்கு குழந்தை போய் சேர்ந்துருவாங்க. சரி, நான் வேலையை முடிச்சுட்டு அப்புறமா கூப்பிட்றேன். வச்சுட்டா? இது அவ குழந்தைக்கு, இது அவளுக்கு. ஐயையோ, அந்த முட்டைக்கண்ணியை நம்பவே முடியாது. மொடாமொழிகி குடிச்சாலும் குடிச்சிருவா. அதனால இன்னும் கொஞ்சம் தூக்கலாம். ஆ அம்மாடி, இங்க வாடி தங்கம்,
அத்தை,
இங்க வாடா. இங்க பாருமா, என்ன தம்பிக்காரன் ஒரு பிள்ளை பெத்துட்டான், அண்ணங்காரனுக்கு ஒன்றும் இல்லையேங்கிற ஒரு கோபம் ஆத்திரம். அதுதான் உன்னை பார்க்கும்போதெல்லாம் நான் திட்டிட்டேன். அதுதான் இப்போ நம்ம வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது. அதுக்கப்புறம் என்ன சந்தோஷமா இருக்கு. இங்கே பாரு, உன் தம்பி குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு அவன் மாமனார் எங்கெங்கேயோ தேடி தொலாவி பிடிச்சி குங்கும பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அதனால தான் குழந்தை நல்லா குழு குழுன்னு வெளுவெளேன்னு பிறந்திருக்கு. சரியா? அதான் உனக்கு யார் வாங்கி தருவா? அத்தை நான் தானே வாங்கி தரணும். நம்ம அண்ணாச்சி கடையில் சொல்லி அவர்கிட்ட நல்ல குங்கும பூவா வேணும் அப்படின்னு மிரட்டி வாங்கிட்டு வந்து பாலை காய்ச்சி நானே கொடுத்துருக்கேன். குடிடா, குடிமா. ஐயோ, அதெல்லாம் எதுவும் கசக்காது, நீ குடிமா.
அத்தை ஒமட்டுமா?
ஏய் ஓமாடா, குடி. ஆயிரத்தெட்டு கேள்வியை கேட்டுட்டு அடுப்பு.
சரிங்க அத்தை, கோச்சுக்காதீங்க, நான் குடிக்கிறேன்.
ஆ குடி குடி.
காயத்ரி நில்லுமா. ஏய், பால் என்னடு?
அது ஒன்றும் இல்லைங்க, குங்கும பூ வாங்கிட்டு வந்தேன்.
குங்கும பூவா?
ஆ
எங்க காட்டு.
இந்தா.
கொண்டா.
ம்,
ஆமா, இது எந்த கடையில் வாங்கின?
நம்ம அண்ணாச்சி கடையில் தான்.
அண்ணாச்சி கடையிலையா?
ஆ
அந்த கடையில் தான் டூப்ளிகேட் சரக்கு விற்கிறாங்கன்னு அவரை கூட்டிகிட்டு அரெஸ்ட் பண்ணி போயிருக்கிறாங்களே. எந்த கடையில் போய் வாங்கியிருக்கிற பாரு. போ, போய் வேற பாலை எடுத்துட்டு வா. போய் வேற பாலை எடுத்துட்டு வா.
என்ன
காயத்ரி, அந்த பால் கொடுமா. இந்த பால் உன் புருஷன் உனக்காக டவுனில் போய் ஒரிஜினல் குங்குமப்பூவாக வாங்கிட்டு வந்தது. இந்த பாலை குடிமா, குடிச்சிட்டு போய் படுத்துக்க. குடிச்சிட்டு போமா.
சரிங்க மாமா, நான் உள்ளே போய் குடிச்சுக்கிறேன்.
ஆ சரி.
என்னங்க, அண்ணாச்சி கடையில் எல்லா பொருளுமே நல்ல பொருளாக தான் இருக்கும். யார் சொன்னா அப்படின்னு உங்களுக்கு? அப்படியே எந்த டூப்ளிகேட் பொருளும் கிடையாது தெரியுமா?
அப்படியா?
ஆமா.
சரி, இதை குடி.
ஆ ஆ
அது ஒரிஜினல் பாலா அல்லது டூப்ளிகேட் பாலான்னு தெரியும். இந்த.
அப்படியா? இதுல என்ன இருக்கு? குடிச்சிட்டா ஐயோ.